ரிஷபராசி அன்பு நேயர்களுக்கு சனி பகவானின் வக்ர நிலை. உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் அதிபதியும் பத்தாம் அதிபதியும் காலபுருஷ தத்துவத்தில் பார்த்துட்டோம்னா, அதாவது தொழில் ஸ்தானம் ஆயுள் ஸ்தானம் சொல்லக்கூடிய அதாவது சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு இப்போ பத்தாம் இடத்தில் இருக்கிறாருங்க. இந்த பத்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் வக்ர நிலை அடைய போறாருங்க ஜூன் மாசம் இருபத்தி ஒன்பதாம் தேதி. கிட்டத்தட்ட நவம்பர் மாசம் பதினஞ்சாம் தேதி வரைக்குமே இந்த வக்ர நிலையில் இருந்து உங்களுக்கு இந்த சனி பகவானால் எந்த அளவுக்கு ஒரு சாதக யோக பலன்கள் அமைய போகுது அப்படிங்கிறத பத்தி தாங்க இந்த பதிவுல இப்போ நம்ம பார்க்க போறோங்க. முத முதலா பார்க்கிறவங்களா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அழுத்தி ஆல் ஆப்ஷன் கொடுங்க. ரிஷபராசி நேயர்கள் அதாவது கண்ணியத்துக்கு கட்டுப்பட்டவர்கள். குறிப்பா சொல்ல போனோம்னா மற்றவங்க நம்மளை குறை சொல்லாத அளவுக்கு நடந்துக்கணும் அப்படின்னு நினைச்சு அந்த விஷயத்துல கண்ணும் கருத்துமா இருப்பீங்க. குறிப்பா அடுத்தவங்களுக்கு உதவி செய்யறதுல ரொம்ப ஆர்வமா இருப்பீங்க. மற்றவங்க நம்மளை கஷ்டப்படுத்தினாலும் கண்டிப்பா அவங்கள நம்ம கஷ்டப்படுத்தக்கூடாது அப்படின்னு நினைச்சு அதாவது ஒதுங்கி போகக்கூடியவங்க தான் தவிர ஆனா மற்றவங்களை சிரமம் கொடுக்கக்கூடியவங்க கிடையாது ரிஷபராசி நேயர்கள். ஏன்னா உங்களுடைய அதிபதியே சுக்கிர பகவான், மகாலட்சுமி யோகம் அப்படிங்கிற ஒரு நிலை உங்களுக்கு கண்டிப்பா உங்களுடைய நினைச்ச காரியத்தை சாதிக்கக்கூடிய திறமை படைத்தவங்க தான் ரிஷபராசி நேயர்கள். ஆனா கடந்த காலத்துல பத்தாம் இடத்துல சனி இருந்தது, அதே மாதிரி பன்னெண்டாம் இடத்துல குரு, எல்லாமே வந்து இந்த ஒரு வருஷ காலகட்டம் உங்களுக்கு எப்படின்னா எல்லாமே போராட்டங்கள் சந்திச்சீங்க, ரொம்பவுமே நெருக்கடிகள் சந்திச்சீங்க. எதையே எதிர்பார்த்தாலும் அந்த விஷயங்கள் முழுமையா நம்மளால செஞ்சு முடிக்க முடியலையே, ஏதோ ஒரு விதத்துல தாமதம் வருதே, தடைகள் வருதே அப்படின்ட்டு நினைச்சு அடுத்த கட்ட முயற்சிகள் தொடர்ந்து எடுத்துட்டு தான் இருக்கிறீங்க. ஆனா இருந்தாலும் அது தாமதங்கள் ஏற்பட்டாலும் இந்த சனி பகவான் வக்ர நிலை உங்களுக்கு ஒரு வெற்றிங்கிற அப்படின்னா உங்களுக்கு எதிர்பார்க்கக்கூடிய ஒரு மகிழ்ச்சி கொடுக்கக்கூடிய ஒரு நிலை நிச்சயமா இந்த சனி வக்ரம் நிலை உங்களுக்கு சாதகமா அமைய போகுதுங்க. இது உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்தில் சனி பகவான் இப்ப இருக்குதுங்க. ஏன்னா ஒன்பதாம் அதிபதியும் உங்களுக்கு சனி பகவான் தான், பத்தாம் அதிபதியும் சனி பகவான் தான். ஆனா பத்தாம் இடத்தில் சனி பகவான் வக்ர நிலையில் அதாவது அடைய போறாரு அப்படின்னா இந்த வக்ர நிலை உங்களுக்கு பன்னெண்டாம் இடத்தை கரெக்டா மூன்றாம் பார்வையை சனி பகவான் பார்க்குதுங்க. அப்போ பார்க்கும்போது அதாவது சில விஷயங்கள், அதாவது தேவையில்லாத ஒரு விரய செலவுகள், கடந்த காலத்துல ஏற்பட்ட சில நெருக்கடிகள், அதுக்கு ஒரு தீர்வு ஏற்படக்கூடிய ஒரு நிலை உண்டாக போகுதுங்க. ஏன்னா உங்களுடைய ராசிக்கு சரியா சொல்ல போனோம்னா கரெக்டா நான்காம் இடத்தை ஏழாம் பார்வையை பார்த்தது. மன அழுத்தங்கள் உங்களுக்கு அதிகமா இருந்திருக்கும். சிலர் பார்த்தோம்னா வீடு கட்டலாம்னு எதிர்பார்த்திருப்பீங்க, அந்த வீடு முழுமையா கட்டி முடிக்க முடியல, அதனால கடன் வாங்கினேன், கடன் சுமைகள் அதிகமாகி போச்சு. அதே நேரத்துல கடன் கட்டலாம்னு முயற்சி எடுத்து பத்து ரூபாய் கஷ்டப்பட்டு சம்பாரிச்சாலும் அந்த கடன் கட்ட முடியல, தேவையில்லாமல் அதாவது இன்னொரு செலவு எதிர்பாராமல் வருது. அப்போ இந்த கடன் மேல கடனுக்கு வட்டி தான் கட்ட முடியுதே தவிர கடன் கட்டி தீர்க்க முடியல, நெருக்கடிகள் அதிகமா இருக்குது அப்படின்னு நினைக்கக்கூடிய ரிஷபராசி நேயர்களுக்கு கடந்த காலத்தில் இருந்த அந்த சுமைகள் கண்டிப்பா தீர்க்கக்கூடிய ஒரு காலகட்டமா இந்த வக்ர நிலை சனி பகவான் நிலை உங்களுக்கு சாதகமா அமைய போகுதுங்க. அதே சமயத்துல சிலருக்கு பார்த்தோம்னா வீட்டுல வந்துங்க சில நல்ல விஷயங்கள் அப்படின்னா ஒரு வீடு கட்டுறது மட்டும் கிடையாது, ஒரு கல்யாணம் பண்ணலாம், ஒரு சுபகாரியம் பண்ணலாம் அப்படின்னு நினைப்பீங்க. ஆனா வந்து அது ஏதோ ஒரு விதத்துல காலதாமதங்கள் ஆகிட்டு இருக்கும். ஒண்ணு பண நெருக்கடிகளா இருக்குது இல்லையா, நாம வந்து ஒரு இடத்துல போய் ஒரு பொண்ணு பார்த்தோம்னா அந்த பொண்ணு ஜாதகம் அமைஞ்சா திருமணம் நடக்கல, திருமணம் வந்து நல்லா நடக்கக்கூடிய ஒரு நல்ல பொருத்தமான இடமா இருக்கும் போது கடைசியில் பார்த்தா அது என்னன்னே தெரியல, அது ஏதோ ஒரு விதத்துல காரிய தடைகள் வருது, திருமணம் தள்ளி போயிட்டு இருக்குது அப்படின்னு நினைச்சு குடும்பத்துல வருத்தப்படுவீங்க. ஆனா அந்த இந்த காலகட்டம் எப்படின்னா வீட்டுல நல்ல விசேஷங்கள் நிச்சயமா நடக்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பங்கள் ஏற்படும். குறிப்பா சொல்ல போனோம்னா சிலருக்கு வந்து கல்வி நல்லா படிச்சிருப்பீங்க, நல்ல பட்டம் பயில் இருப்பீங்க, ஆனா நிரந்தரமான இடத்துல ஒரு வேலை செய்ய முடியாது, நிரந்தரமான வேலை அமையல, கிடைக்கிற வேலை பிடிக்கல, பிடிச்ச வேலையும் சரியான வேலை நமக்கு அமையல, இது வந்து ஒரு போராட்டமா போயிட்டு இருக்குது. இத்தனை வருஷ காலகட்டமும் இதையே தான் நம்ம வந்து எதிர்பார்த்து அதுக்கு எந்தெந்த வழியில முயற்சிகள் எடுக்கிறோமோ எல்லா வழியிலையும் முயற்சிகள் எடுக்கிறோம். அடுத்தவங்களுக்கு ஒரு வாய்ப்புகள் நம்ம சொன்னோம்னா, ஐடியா சொன்னோம்னா அவங்களுக்கு சாதகமா இருக்குது, ஆனா நமக்கு பாதகமாக தான் நடந்துட்டு இருக்குது அப்படின்னு ஒரு வருத்தப்படக்கூடிய ரிஷபராசி நேயர்களுக்கு கண்டிப்பா வேலையினால் மேன்மை அடைவீங்க. அதே மாதிரி தூர பிரயாணங்கள்னால போய் ஒரு நமக்கு தேவையான ஒரு திருப்திகரமான ஒரு வேலை அமைஞ்சது, தூரத்தில் இருந்தாலும் நல்ல வேலை கிடைச்சது அப்படிங்கிற ஒரு மகிழ்ச்சி கண்டிப்பா ரிஷபராசி நேயர்கள் அமையத்தான் போகுதுங்க. அதே நேரத்துல சொந்தமா வேலை செய்யக்கூடியவங்க, அதாவது வண்டி வாகனம் இரும்பு, ஏன்னா உங்களுக்கு பத்தாம் அதிபதி சனி பகவானா இருப்பதனால கண்டிப்பா இரும்பு இயந்திரம் மிஷினரி சம்பந்தப்பட்டது. அதே மாதிரி வந்து பத்து பேர் மன்றங்களில் ஐம்பது பேர் வச்சு வேலை செய்யக்கூடிய அதிகார பலம் ரிஷபராசி நேயர்களுக்கு உண்டு. அது குறிப்பா சொல்ல போனோம்னா அதாவது கலை நயமிக்க ஒரு ராசின்னு சொல்லலாங்க. உங்களுக்கு இசை, ஞானம், அறிவு சம்பந்தப்பட்டது, கதை சம்பந்தப்பட்டது, சினிஃபீல்டு, சினிமா துறை, அதாவது வந்து இது எல்லாமே வந்து உங்க ரிஷபராசி நேயர்களுக்கு ஆர்வங்கள் அதிகமா இருக்கு. எந்த விஷயத்தை எடுத்தாலும் அது முழுமையா தெரிஞ்சுக்கிட்டு அதனால ஒரு பெரும் நிலையை அடைய, இலக்கை அடையக்கூடிய தன்மை கண்டிப்பா ரிஷபராசி நேயர்களுக்கு அந்த ஒரு பலம் பெற்றவங்க தான் ரிஷபராசி நேயர்கள். ஆனா அப்படியேப்பட்ட உங்களுக்கு நீங்க வந்து அதாவது எவ்வளவு முயற்சிகள் எடுத்தாலும் அதே நிலையில தான் இருக்கிறீங்க. அடுத்து ஒரு ஸ்டெப் எடுத்து வச்சோம்னா அது டவுன், அதை பண்ண முடிய மாட்டேங்குது, அதை பண்ண முடியல, நமக்கு சரியான சான்ஸ் அமையல, அமைஞ்சாலும் அந்த சான்ஸை நம்ம சரியான முறையில பயன்படுத்தினாலும் ஏதோ ஒரு விதத்துல தடங்கள் வந்துட்டு இருந்தது. ஆனா இப்போ இந்த காலகட்டம் உங்களுக்கு பெரியவங்களால, மற்றவங்களால, ஒரு உயர் அதிகாரிகள்னாலேயோ இல்ல வெளி வட்டாரத்தில் இருக்கக்கூடிய ஒரு தொடர்புனாலேயோ இல்ல வந்து ஒரு பழக்க வழக்கத்தினாலேயோ கண்டிப்பா உங்களுக்கு தொழில ஒரு மேன்மை அடையக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் நிச்சயமா அமைய போகுதுங்க. நம்ம இத்தனை நாள் ஒரு கனவு எதை எதிர்பார்த்தோமோ, இத்தனை நாள் எதுக்காக நம்ம வந்து கஷ்டப்பட்டுட்டு இருந்தோமோ அந்த வாய்ப்புகள் அமையலையே அப்படின்னு நினைச்சு வருத்தப்படக்கூடியவங்களுக்கு கண்டிப்பா அந்த வாய்ப்பு இந்த நேரத்தில் நமக்கு கிடைச்சது, நம்ம நினைச்ச மாதிரி அமைஞ்சிருச்சு, அற்புதமா கிடைச்சிருச்சு. இனிமேல் வந்து நம்ம வந்து வாழ்க்கையில ஜெயிச்சுட்டு இந்த இதுல இருந்து நம்ம சாதிச்சிடலாம் அப்படிங்கிற ஒரு சந்தோஷம் கண்டிப்பா கிடைக்குங்க. ஆனா சிலருக்கு பார்த்துட்டோம்னா தேவையில்லாத சில குழப்பங்கள் ஏற்பட்டிருக்கும். அதாவது இட பிரச்சனை, சொத்து பிரச்சனை, அதாவது பணம் வந்து அடுத்தவங்க கிட்ட சிக்கிருச்சு, அந்த பணம் வராமல் இருக்குது, ஐயோ அது வந்தா தானே நம்ம இந்த பிரச்சனைகள் எல்லாமே தீர்க்க முடியும், நாம இன்னைக்கு கடன்காரன் ஆகிட்டுமே அப்படின்னு வருத்தப்படக்கூடியவங்களுக்கு கண்டிப்பா சில சிக்கல் இருந்து சில பிரச்சனைகள் இருந்து தீர்க்கிறதுக்கு சில வாய்ப்புகள் உங்களுக்கு சாதகமா அமையக்கூடிய ஒரு காலகட்டமா இந்த சனி பகவான் வக்ர நிலை உங்களுக்கு சாதகமா இருக்க போகுதுங்க. அது அடுத்தது பார்த்தோம்னா திருமணம் ஆகி சிலருக்கு குடும்பத்திலே கூட மன வருத்தங்கள் ஏற்பட்டிருக்குங்க. சிலருக்கு சின்ன சின்ன பிரச்சனைகள்ல பெருசாகி இன்னைக்கு வந்து ஒரு சந்தோஷம் இல்லாமல் இருக்குதுங்க. ஒரு குடும்பத்துக்குள்ள ஒரு பிரச்சனைகள் ஏற்படக்கூடிய சூழ்நிலைகள் எல்லாமே ஆயிட்டு இருக்குதுங்க. இதெல்லாம் சரியாயிருமா அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பா இந்த நேரத்துல எவ்வளவு பெரிய பிரச்சனைகள் இருந்தாலும், மத பழமொழி சொல்ல மாதிரி மலை போல இருந்தாலும் அந்த பனி போல நீங்கக்கூடிய ஒரு காலகட்டமான ஒரு சந்தர்ப்பங்கள் இந்த சனி பகவானுடைய வக்ர நிலை கண்டிப்பா உங்களுக்கு அற்புதமான மேன்மையை கொடுக்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பமா இருக்க போகுதுங்க. அடுத்தது பார்த்தோம்னா உங்களுக்கு ஏழாம் இடத்தை சனி பகவான் கரெக்டா எட்டாம் பார்வையா கலஸ்தர ஸ்தானத்தை பார்க்கறதுனால இது நேரடி பார்வையா இருந்ததுன்னா கண்டிப்பா குடும்பத்துல மட்டும் இல்ல, பார்ட்னர் ஃப்ரெண்ட்ஷிப் சம்பந்தப்பட்டவங்க, அதன் நட்பு வட்டாரங்கள் சம்பந்தப்பட்டவங்க, நாம வேலை செய்யற இடத்துல அடுத்தவங்களுடைய தொடர்பு, இதெல்லாமே உங்களுக்கு இந்த ஒன்றரை வருஷ காலகட்டமாக சில சிக்கல் கொடுத்துட்டு தான் வந்ததுங்க. நீங்க நல்லதே பண்ணியிருப்பீங்க, அதனால பிரச்சனைகள் வந்திருக்கு, தேவையில்லாத மன வருத்தங்கள் கொடுத்துருக்கும். சிலருக்கு பார்த்தோம்னா கணவன் மனைவிக்குள்ள மட்டும் இல்லைங்க, உறவு முறையிலையும் சில பிரச்சனைகள் வந்திருக்கும். அந்த பிரச்சனைகள் எல்லாமே தீரக்கூடிய இந்த வக்ரங்கிறது என்னன்னா நேர் எதிர் பலன்கள் கொடுக்கக்கூடியது. அதாவது கெட்ட பலன் கொடுத்தா நல்ல பலன் கொடுக்கும், நல்ல பலன்கள் கொடுத்தா கெட்ட பலன்கள் கொடுக்கும். வக்ரங்கிறது ரிவர்ஸ் பார்வை. அப்போ இந்த எட்டாம் பார்வையா உங்களுடைய கலஸ்தர ஸ்தானத்தை பார்க்கறதுனால கண்டிப்பா குடும்பத்துக்குள்ள இருந்த கசப்புகள், மன வருத்தங்கள், நண்பர்கள்கிட்ட மற்றவங்க கிட்ட இருந்த அதாவது அந்த ஒரு ஈகோ சொல்லக்கூடிய தேவையில்லாத ஒரு பிரச்சனைகள் எல்லாமே விலகி ஒரு மனம் மகிழ்ச்சிங்கிறது கொடுக்கக்கூடிய சந்தோஷமான ஒரு காலகட்டமா அமையக்கூடிய ஒரு சூழ்நிலை இந்த சனி பகவான் வக்ர நிலை உங்களுக்கு சாதகமா அமையறதுனால கடினமான முயற்சிகள் எடுங்க. இதுதான் நமக்கு தேவைன்னு நினைச்சு அந்த இலக்கை அடையிறதுக்கு முயற்சிகள் எடுங்க. கண்டிப்பா உங்களுக்கு நன்மைகள் ஏற்படக்கூடிய காலகட்டமா இருக்குதுங்க. நிச்சயமா ரிஷபராசி நேயர்களுக்கு சனி பகவான் வக்ர நிலை உங்களுக்கு சாதகமான காலம் தாங்க. சரிங்களா? அதே சமயம் இப்ப நான் சொன்னது எல்லாமே கோச்சார பலன். இந்த கோச்சார பலன்கிறது உங்களுடைய சந்திரனோட ராசியை வச்சு சொன்னதுங்க. பிறப்பு ஜனன ஜாதகத்தை ஒரு முறை பார்த்துக்குங்க. ஏன்னா சனி பகவானுடைய உங்களுடைய ஜனன ஜாதகத்துல ஆட்சியா உச்சமா நீச்சமா எந்த அளவுக்கு பலம் பெற்று இருக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி இந்த கோச்சார பலன்களுக்கு அந்த கிரகத்துடைய பலம் தகுந்த மாதிரி தான் அமையுங்க. ரிஷபராசி நேயர்களுக்கு இந்த சனி பகவானின் வக்ர நிலையில் இருந்து கண்டிப்பா உங்களுடைய எதிர்கால வாழ்க்கை, அதாவது முன்னேற்றம், செல்வாக்கு எல்லாமே அமைய வேண்டும்ங்கிற வாழ்த்துக்களோட மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கிற வரைக்கும் நன்றி, வணக்கம்.